வெள்ளையம்மா.
நான் இங்க போட்டுமா?
ஆமா.
நீனே இப்படி சொன்னா எங்கே போறது? நல்லா சங்கு புக்கு சங்கு புக்குன்னு ஆடுவ. உன் ஆட்டத்தை ஆட்டமா இருக்கும்.
டேய், உனக்கு என்ன வேலை?
பத்தியா, என் பொண்டாட்டி கொண்டு போவும் நீ வாங்கிக்கிட்ட.
அடியை போடு, சப்புன்னு செவனியை காட்டி அரை சொல்றேன்.
சிவனாண்டி.
மல்லிகப்பு உனக்கத்த ஒட்டியானோ ஆடி ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
அப்படி ஓடு.
உனக்கத்த ஒட்டியானோ ஆசையாக வாங்கி வந்தேன் கடவுளையா தேடு நண்டி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
நான் இங்க போட்டுமா?
ஆமா.
நீனே இப்படி சொன்னா எங்கே போறது? நல்லா சங்கு புக்கு சங்கு புக்குன்னு ஆடுவ. உன் ஆட்டத்தை ஆட்டமா இருக்கும்.
டேய், உனக்கு என்ன வேலை?
பத்தியா, என் பொண்டாட்டி கொண்டு போவும் நீ வாங்கிக்கிட்ட.
அடியை போடு, சப்புன்னு செவனியை காட்டி அரை சொல்றேன்.
சிவனாண்டி.
போடா டேய், உள்ள போடா.
நன்றி வணக்கம், மீண்டும் வருவேன்.
அப்படி இருந்துட்டாலும் என் வெள்ளையம்மா மனசு குளிராறதுக்கு நீங்க கைதட்டி உற்சாகப்படுத்தணும். கைதட்டி உற்சாகப்படுத்த பார்க்கலாம்.
இல்ல,
காலைல நான் வாங்குற சம்பளத்துல எல்லாத்துக்குமே தலைக்கு பத்து பத்து ரூபா தர்றேன், சத்தியமா சொல்றேன்.
விராடு பண்றேன், விராடு பண்றேன்.
காலைல தலைக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு தான் போவேன்,
வந்ததுக்கு முன்னாடி ஐநூறு ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கிட்டேன்.
கொடுத்துட்டு தான் போவேன். கைதட்டுங்க பார்க்கலாம். அப்படி இருந்துட்டாலும் என் வெள்ளையம்மாளுக்கு எத்தனை முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தேன்னு தெரியுமாடா? பாய் பயலுகளா, மதுரையில முழம் இரநூத்தம்பது ரூபாடா.
ஆ,
காசு இல்லைன்னு கொஞ்சம் தாண்டா வாங்கிட்டு வந்தேன்.
அஞ்சு ரூபா மூணு ரூபா.
ஊர்ல இவ்வளவு தாண்டா வாங்கி கொடுத்தாங்க. அதனால எப்படிப்பட்ட மல்லிகைப்பூ தெரியுமா?
எப்படி?
ஆடி ஒரு முழம் மல்லிகப்பு உனக்கத்த ஒட்டியானோ ஆடி ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
அப்படி ஓடு.
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. ஒரு மலை மல்லி எப்படி உனக்கு வட்டி ஒரு மலை மல்லி எப்படி உனக்கு வட்டி ஆசைப்பட்டி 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 வட்டி கட்டி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
அதையக வாங்கி வட்டி வெள்ளையம்மா.
ஆடி காதோரம் அங்கிடத்தா கருகமணி கட்டி அடி,
அதோட வட்டிக்கிட்டா கருகமணி கட்டி கட்டி
காதோரம் அங்கிடத்தா கருகமணி கட்டி அடி, கடகடையா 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 தேடு நன்றி வெள்ளையம்மா. கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
காலோர வட்டிக்கிட்டா கருகமணி கட்டி அடி காலோர வட்டிக்கிட்டா கருகமணி கட்டி அடி கட்டி நட்டி வெள்ளையம்மா. கருகமணி வாங்கி வட்டி வெள்ளை வெள்ளை வெள்ளை.
சாமி, நீ விடிய குடிய விட கூட ஆடு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெளில மட்டும் அத்துப்படாதே. காலைல நாடகத்தை கொண்டு போக முடியாது.
நாளைக்கு நாடகத்துக்கு
ஐயோ, காலைல நாடகத்தை கொண்டு போக முடியாது. டெய்லியும் டேப் வாங்கி சுத்தம் இல்லை.
ஆடி காதோரம் மங்கிடத்தான் கருகமணி கட்டி அடி,
காதோரம்
காதோரம் மங்கிடத்தான் கருகமணி கட்டி அடி, கரகலையா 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 தேடி நண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
காதோரம் தங்கிக்கத்தான் கருகமணி கட்டியடி, காதோரம் தங்கிக்கத்தான் கருகமணி கட்டியடி. கரகடையா கரகடையா தேடி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. அடி அருப்பு கோட்டை கருப்பு சேலை ஆசையாக கட்டி அடி,
அருப்பு கருப்பு
அருப்பு கோட்டை கருப்பு சேலை ஆசையாக கட்டி அடி, மேல்வாசி போய் வாரி வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரி வெள்ளையம்மா. வெள்ளையம்மா. அடி உனக்கத்த ஒட்டியானோ ஆசையாக வாங்கி வந்தேன், உனக்கத்த ஒட்டியானோ ஆசையாக வாங்கி வந்தேன், கரகலையா தேடி நண்டி வெள்ளையம்மா.
வர்ற வெள்ளைய மறுக்கலாம், அவர் விருதை கொடுக்க முடியாது. ஒரு வெள்ளைய மக்கள் தான் கொடுக்க முடியும்.
நான் கொண்டு வந்தது ஒரே ஒரு விருது தான் கொண்டு வந்தேன்.
ஆமா,
எல்லா வெள்ளையம்மாளுக்கும் என்னால் விருது கொடுக்க முடியாது.
எல்லா வெள்ளையமாக்க கொடுக்க முடியும்.
ஒரு ஆள் மட்டும்தான் மேடையில் இருக்கணும். கோச்சிக்காமல் சொல்கிற சொல்லு கட்டுப்பட்டு இறங்கு சாமி, கீழே இறங்கு, இறங்கு சாமி, இறங்கு. அப்படி இருந்துட்டாலும் இது வரைக்கும் இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி கதையை பாட்டா படித்தேன்.